Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
அண்ணா எப்படி எழுதுறாருன்னா, while we are fast asleep in perfect ignorance, இல்லை நம்ம அறியாமையில் நம்ம தூங்கி கொண்டு இருந்து கண்டதை பேசிட்டு இருக்கோம். She asked the angels to provide us with a blanket, for she knows that we are shivering in cold in this loveless world. And in the flight called our life, the Lord sits next to us. நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. அண்ட் ரமேஷ் அவர்கள் இங்கே இருக்கார். நாங்கள் கேரளா கிளப்பில் ரமேஷ் கூட பேசிட்டு இருக்கும்போது குருவாயூரப்பனின் பெரிய பக்தர் ரமேஷ் சொல்வார், குருவாயூரப்பன் இங்கே உட்காந்துருக்காரு, என் கூட பேசிட்டு இருக்காரு. அந்த சரண்டரும் அந்த நம்பிக்கையும் நமக்கு வரமாட்டேங்குது இப்போ. அதனால தான் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு எல்லாரும் அவங்களால தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. She is very close to us and should the need arise, she will reveal her true identity. அமேசிங்கான வார்த்தை. அண்ட் நான் அந்த நேரம் கஷ்டப்பட்ட நேரம் எனக்கு வந்து அந்த எல்லாம் வல்ல இறைவி வரலொட்டி அண்ணா மூலம் எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்தாங்க. எனக்கு அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆயிடுச்சு. வரலொட்டி அண்ணா சில சஜஷன் சொன்னார் அவங்க லாயர் வழியாக. ஆனால் அது போய் பேசின உடனே அந்த பிரச்சனை கம்ப்ளீட்டாக மாறிவிட்டது. பட் அதற்கு நம்ம கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆக வேண்டும். அந்த இறைவி நம் அருகில் இருக்கிறாள், நமக்கு அந்த பிளாங்கெட் எப்பவும் போடுறாங்க அப்படிங்கிற நினைப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் இன்னொன்று நினச்சிட்டு இருந்தேன், எனக்கெல்லாம் யூகேல நான் 16 வருஷம் இருந்தேன். கீதா பற்றி பேசும்பொழுது நமக்கு என்ன தெரியும், கடமையை செய் பலனை எதிர்பாராதே, இதை மட்டும்தான் நம்ம மைண்டில் சொல்லியிருக்காங்க. அண்ணா அதையும் வச்சு ஒரு நொங்கு நொங்குறாரு, இது வெள்ளைக்காரன் இது மாதிரி எழுதி என்னமோ கீதையே இதுதான் அப்படின்னு அர்த்தம்ங்க, அது கிடையாது. ஸோ கீதையோட சாராம்சம் அது கிடையாது. அண்ட் சாராம்சம் மெயினாக நான் பார்த்ததுல அந்த 702 அண்ணா 56 எழுதியிருக்காரு. அதில் 2 எனக்கு ரொம்ப ரிலவெண்ட்னு படுது. ஒன்று வந்து 1866, அபேண்டன் எவ்ரி திங். அந்த சரண்டருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. எனக்கு come to me, I'll take care and I will release you from all the sins. இந்த வார்த்தை மிக முக்கியம் எனக்கு. இப்போ நான் மருத்துவராக இருக்கேன், 30வது வருட மருத்துவம். இந்த மருத்துவம் முதல் 10 வருடம் ஒரு திமிர் இருக்கும், தலைகணம். என்னால் தான் குழந்தை பொழைச்சது. இப்போ இதயங்கள் அறக்கட்டளையில் இப்போ 2300 குழந்தைங்களை சப்போர்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வருஷம் என்னால் குழந்தை பொழைச்சது, நான் அதை பண்ண, நீ இதை பண்ண, இதெல்லாம் இப்பொழுது இறைவி நினைக்கவில்லை என்றால் நம்மளால் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது. இதுதான் உண்மை. அண்ட் இறைவி நினைக்கலன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நாங்கள் அப்படியே நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரமேஷ் சொல்கிற அந்த வார்த்தை எல்லாம் குருவாயூரப்பன் எல்லாம் பச்சை புடவைக்காரி. இப்போ எங்கள் டீம் எப்படி இருக்குன்னா, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, திடீர்னு ஒரு ஃபண்டிங் இருக்காது, இந்த மாதத்துக்குன்னு ஒரு 10 லட்சம் தேவைப்படும். எங்களோட மேனேஜர் சொல்லுவாங்க, சார் கவலைப்படாதீங்க சார், பச்சை புடவைக்காரி பார்த்துப்பா, எப்படி இல்லை. அண்ட் சடனாக பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாதுங்கிற. எனக்கு நம்மளோட வேலையை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாணிக்கமையா சொன்ன அந்த வார்த்தை, குறைகளை அவங்க பார்த்துப்பாங்கல்ல, நிறைகளை மட்டும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது எப்போ இப்போ தெரிஞ்சதுன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாதம் முன்னாடி எங்கள் ஒரு டைப் 1 டயபெட்டிஸ் பேஷண்ட்க்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்பட்டுச்சு. திருநெல்வேலி பையன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த டிரான்ஸ்பிளான்ட் இல்லாமல் அவனோட உயிரோடு இருக்க முடியாது. 22 வயது. அந்த திருநெல்வேலியில் எந்த உதவியும் கிடைக்கல. ஸோ இங்கே வந்து கோவையில் வந்து அவனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம். அன்றைக்கி ஃபைனல் பில் வந்து இன்னும் 5 லட்சம் கட்ட வேண்டியதாக இருந்தது. அண்ட் ஒரு குழந்தைக்கு 5 லட்சம்ங்கிறது இதயங்கள் அறக்கட்டளைலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிச்சேன் நான். எனக்கு அது ஒரு 50 குழந்தைங்களுக்கு போக வேண்டிய பணம். அன்றைக்கி அந்த இறைவி கிட்ட சொன்னேன், இறைவியே நீ ஏதாவது பண்ணு, இது உன்னுடைய வேலை, நீ ஏதாவது பண்ணு, எனக்கு அந்த பில்லை நான் 4 மணிக்குள்ளார கட்டி ஆகணும். திடீர்னு 3 மணிக்கு எனக்கு ஒரு கால் வருது. சார், அமெரிக்காலேருந்து ஒரு எண்டோக்ரினாலஜிஸ்ட் வந்திருக்காரு ரவின்னு, உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்காரு, சும்மா வந்து பார்க்கலாமான்னு கேட்குறாரு. அவர் ஏர்போர்ட்லேருந்து நேராக இறங்கி இங்கே வர்றாரு. அவர் முன்ன பின்ன நான் ஒரு டைம் கூட பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது. அண்ட் அன்றைக்கின்னு நேரம், அன்றைக்கி ஒரு 5 குழந்தைகள் அந்த இன்சுலின் பம்ப்னு ஒரு சாதனத்தில் போட்டிருந்தோம். அவர் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளார, டாக்டர் நான் ஒரு 5 லட்சம் மட்டும் இப்போ இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் உங்களுக்கு, எப்படி இல்லை? அந்த 5 லட்சம் வேண்டும் என்று நான் நினைத்த அரை மணி நேரத்தில் அந்த இறைவி அமெரிக்கிலேருந்து ஒருத்தர் வந்து அன்றைக்கி ஈவினிங்குள்ளார எனக்கு 5 லட்சம் வந்து நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஸோ இங்கே தான் அந்த ஃபெய்த்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து we have to abandon every திங்கிற. And இது இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது. இப்போ எங்கள் டீமுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஜீரோன்னு இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் 12 கோடி செலவு பண்ணிருக்கோம் லாஸ்ட் இயர். இந்த வருஷம் ப்ரொஜெக்ஷன் 15 கோடி. அதுக்கு நாங்கள் கவலைப்படுவோமா? மாட்டோம். எனக்கு அந்த பச்சை புடைக்கு இருக்காங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அண்டு மாணிக்கமையா சொன்ன அந்த ஒரு வார்த்தை சாப்டர் 6லன்னா அது வந்து டாப் ஆஃப் the range. அது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி இருக்கும். அதுதான் பிரச்சனை. நமக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிக்க மாட்டேன்றோம்ல. அதனால தான் ரஜினிகாந்துக்கு பார்த்து கைத்தட்டுறோம், ஒரு தெலுங்கு நடிகரோட படத்துக்கு போய் உயிரை இழந்து கொண்டு இருக்கிறோம் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தரும் ஹீரோன்னு நினைப்பு நமக்கு வரமாட்டேங்குது. நம்மளால் ஒரு மாற்றம் பண்ண முடியுங்கிற நினைப்பு நமக்கு வரமாட்டேங்குது. அண்ட் அண்ணா அருமையாக எழுதுறாரு கீதையிலேருந்து, அந்த better is one's law through imperfectly carried out than the law of another carried out perfectly. நம் பாதையை நாம் அமைக்க வேண்டும். அண்ட் பெட்டர் is death, இறப்பு கூட ஓகே, இந்த fulfilment of one's own law rather than to follow another's law is perilous. ஏன்னா நான் வந்து ஒரு கார்ப்பரேட் மருத்துவமனையில் தலைமை மருத்துவர் நான். அண்ட் இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி நான் விடணும்னு நினச்சேன். பட் அந்த பயம் வர ஆரம்பிக்கும். என்னடா இது, நம்ம கார்ப்பரேட் சோறு கிடைக்குமா, நமக்கு பேஷண்ட் வருமா, வெளில போய் பண்ணுறோமே, இதயங்கள் அறக்கட்டளைக்காக டெடிகேட் பண்ண போகிறோமே, நம்மளால் இதை சர்வை பண்ண முடியுமாங்கிற பயம் நமக்கு வரும். ஆனால் நம்மளுடைய பாதையை நாம் சூஸ் பண்ண வேண்டும். இல்லைன்னா நம்ம இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக தான் இருப்போம், ஒரு லட்சத்தில் ஒன்றாக தான் இருப்போம். ஆனால் நல்லது பண்ணோம்னா நம்ம தனி பாதையை அமைக்க வேண்டும் என்பது பகவத்கீதை வழியாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
அண்டு அந்த ஸ்வதர்மாங்கிற கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கண்ணா. அது எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு அது தெரியவே இல்லை. அது தர்மம்னா என்ன நினைப்போம்ல, சேரிட்டி, தர்மம் பண்ணுறது, அப்படி கிடையாதுங்கிற அண்ணா. ஸ்வதர்மான்னா அவர் இன்ஹெரண்ட் குவாலிட்டி, நமக்குன்னு ஒரு குவாலிட்டி, ஒரு துடிப்பு இருக்கும்ல. நம்ம ஊரோட ப்ராப்ளமே என்னென்னா, அண்ணா அது ஒரு நல்ல ஒரு கதையில் சொல்கிறாரு. ஒரு பையன் அருமையாக பெயிண்ட் பண்ணுவான். அப்பா கிட்ட போய் கேட்குறான் 10ஆம் கிளாஸில், அப்பா நான் பெயிண்டர் ஆகணும். டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, 10ஆம் கிளாஸை பாஸ் பண்ணி நீ ஃபஸ்ட் மார்க் வாங்கணும். 12ஆம் கிளாஸில் சொல்கிறான், அப்பா நான் ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ந்து பெயிண்டிங் கோர்ஸ் போகிறேன். விடுவாங்களா நம்ம ஆளுங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ ஒரு இன்ஜினியரிங் டிகிரி வாங்கிட்டா போதும், சோத்துக்கு நமக்கு பிரச்சனை இருக்குது, அப்புறம் நீ பெயிண்ட் பண்ண அப்படிங்கிறார். இன்ஜினியரிங் முடிச்சோன்னே நீ கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணமானால் இஎம்ஐ கட்டு, குழந்தைய பார்த்துக்கோ. 58 வயது ஆகிறது, அப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போய் பெயிண்ட் ப்ரஷ் எடுக்கிறாரு, அவரால் பெயிண்ட் பண்ண வரவில்லை. அண்ட் இதுதான் நிலவரம் இல்லை. எனக்கு நம்ம ஸ்வதர்மாவை ஃபாலோ பண்ணவே மாட்டேன்றோம், நம்மளோட பேஷன் என்னன்னு நம்ம நினைக்க மாட்டேன்றோம். அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனல். எனக்கு அண்ணா அதுவும் அருமையாக சொல்கிறாரு, இந்த பூ போடுறது, கற்பூரம் போடுறது, பால் அபிஷேகம் பண்ணுறதுலாம் இறைவி கேட்குறாளா? கண்டிப்பாக இல்லை. அதனால் வந்து இறைவி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், don't go against your nature. நீ என்ன நினைக்கிறியோ அதை விட்டு டீவியேட் ஆகாதே. You will never be happy. Your happiness is my மிஷனில். அந்த இறைவி என்ன சொல்கிறாள்னா, உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய குறிக்கோள்னு இறைவியே நினைக்கும் பொழுது நம்ம ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம் தான் எனக்கு புரியல. எனக்கு இங்கே எங்கே இதெல்லாம் எனக்கு கிருஷ்ணாஸ் கிருஷ்ணா 2004லேருந்து அப்பப்போ எப்பப்பெல்லாம் ஒரு தொய்வு வருதோ மனசுல அந்த புக் எடுத்து படிப்பேன். அது பெரிய புக் அது. அண்ட் ஒரு பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டல் ஜாபை ரிசைன் பண்ணும்பொழுது இதை இந்த ஸ்வதர்மாவை தான் நான் படித்தேன் நான். அண்ட் இப்போ வந்து ஒரு குழந்தையில் ஆரம்பித்த இதயங்கள் அறக்கட்டளை இப்போ 2300 குழந்தைங்களை டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோன்னா அண்ணா அது கிருஷ்ணாஸ் கிருஷ்ணாவில் வந்தது. எனக்கு அந்த தைரியம் நமக்கு அதுதான் தருகிறது. அண்ட் எனக்கு இந்த ஸ்வதர்மா ஃபாலோ பண்ணிட்டேன்னா நம்ம நிம்மதியாக தூங்கலாம். இதுவும் நான் ரமேஷை கோட் பண்ணுறேன். ரமேஷ் சொல்வார், இந்த நைட்டு தூங்கும்பொழுது அந்த ஃபேனை பார்க்கும்பொழுது ஆஹா இன்னைக்கு நம்ம நன்றாக இருந்திருக்கிறோம், யாரோ ஒருத்தருக்கு நல்லது பண்ணியிருக்கிறோம்னு தூக்கம் வரணும்ல. இன்னைக்கு பார்த்தா அவ்வளோ இன்சாம்னியா, அவ்வளோ ஆன்டி டிப்ரெசன்ட்டு, ஒரு ஒட்டுமொத்த கூட்டமே எஸ்எட்டிலோப்ராம்லேயும் ஆல்ப்ராக்ஸ்லையும் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க வாழ்க்கையில். அண்ட் அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம அந்த ஸ்வதர்மாவை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அண்ட் என்ன பதிலுக்கு நமக்கு கிடைக்கும், இதை நம்ம கேட்கவே கூடாது. எனக்கு இந்த ரிவார்ட் வந்து வேறு லெவல் இது. அண்ட் அண்ணா அதுவும் அருமையாக சொல்வார். இது எனக்கு பிடிச்ச கோட் அண்ணா கிட்டேருந்து, if you do God's work, இந்த வார்த்தை கேளுங்க நல்லா, if you do God's work, God will conspire to do your work. அது இந்த கான்ஸ்பயர்னா நம்ம சதித்திட்டம்ங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, எனக்கு அதை ரொம்ப அருமையாக அந்த இறைவி எல்லா வழியிலையும் உங்கள் வேலையை அவள் செய்வாள். ஸோ I think நம்ம எல்லாருமே வந்து அந்த இறைவன் பணியை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போங்கிற, மற்றபடி ரிவார்டு எதுவும் எதிர்க்க பார்க்க வேண்டாம். அண்ட் அண்ணாவும் அதை ஒரு அருமையான அந்த சச்சின் டெண்டுல்கரும் சோல்ஜர் ஸ்டோரிலையும் சொல்லியிருக்காரு இந்த கிருஷ்ணாஸ் கிஸ்ல.
சச்சின் டெண்டுல்கர் வந்து பீக் பீரியடில் ஒரு நாளைய ஃபீஸ் வந்து 5 லட்சம். அவர் இந்த 22 யார்டு ஓடி ஒரு ரன் எடுத்து ரன் அவுட் ஆச்சுனாலும் அந்த 5 லட்சம் கிடைக்குது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிற ஒரு சோல்ஜர் உயிரிழந்தால் அலவன்ஸ் 250 ரூபாய், புரியுதுங்களா? ஆனால் அந்த சோல்ஜர் என்ன நினைக்கலன்னா, என்னடா இவன் 22 அடி ஓடி 5 லட்சம் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறானே, எனக்கு 250ன்னு கேட்கறது இல்லை. எனக்கு அது அவனோட ஸ்வதர்மம். அவன் வந்து இந்த வேலையை ரிவார்டுக்காக பண்ணலை, அவங்களோட மனசை ஹாப்பினஸ்க்காக பண்ணுறாங்க. ஸோ அதனால் let us do God's work. And என்ன ரிவார்ட் கிடைக்குது? இந்த ரிவார்ட் வந்து இதயங்கள் அறக்கட்டளையில் நாங்கள் பார்க்குற ரிவார்ட் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ ரீசெண்டாக உடுமலைப்பேட்டிலேருந்து ஒரு முஸ்லீம் பேஷண்ட் ஒன்று, அந்த குழந்தைக்கு முதல் வகை சர்க்கரை நோய், சுகர் 400 500. அந்த குழந்தை இன்னும் 2 வருடம் உயிரோடு இருக்காது. அந்த அம்மாக்கும் இன்சுலின் தேவைப்படும் சர்க்கரை நோய் இருக்குது. பட் அந்த ஏழ்மையில் அந்த பையன் வந்து அந்த இன்சுலின் சிரஞ்ச் நார்மலாக ஒரு டைம் தான் யூஸ் பண்ணலாம், ரொம்ப வலிக்கும் அது. அவன் 15 நாள் போடுவான் அந்த சிரஞ்சு. எனக்கு ஒரு சிரஞ்சோட விலை 7 ரூபாய். அண்ட் அவன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு தரான். அண்ட் அந்த அம்மா அடுத்த 15 நாள் போடும். அவ்வளவு ஏழ்மை, என்ன வலி இல்லை. அண்ட் அந்த 3 மாத சராசரி 14 15. ஸோ இந்த அம்மா வராங்க. நான் இவங்க 2 பேர் கதையும் கேட்டு ஒரு நெஞ்சு வலிக்க நான் சொன்னேன், உங்கள் 2 பேரையும் ட்ரஸ்ட்டில் போடுறேன். அந்த அம்மா 28 வயசு ஆகுது. அவங்க சொல்கிறாங்க, ஐயா வேண்டாம் ஐயா, நீ என் பையனை போடுங்க, பட் என்னால் இன்னொரு ஏழை குழந்தைக்கு போகிற இன்சுலின் எனக்கு வர வேண்டாம், நான் எப்படி வேணால் போகிறேன் இல்லை. அண்ட் இங்கே இறைவன் இருக்கிறான் அங்கே. அப்போ நான் சொன்னேன், அம்மா நீங்கள் இந்த வார்த்தை சொன்னதுக்காக உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ண போகிறோம். 3 மாதத்தில் வராங்க, கம்ப்ளீட்லி 2 பேரும் நார்மல், சுகர் எல்லாம் 100 to 200, எல்லாருக்கும் ஹை குவாலிட்டி இன்சுலின்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. அப்போ அந்த அம்மா கிட்ட கேட்குறேன், அம்மா வேறு என்ன வேண்டுமா உங்களுக்கு, வேறு ஏதாவது உதவி வேண்டுமா? அந்த அம்மா சொல்கிறது தான் இந்த ஸ்வதர்மத்தின் காரணம். எனக்கு ரிவார்டு வந்து நம்மளோட பணத்துலேயோ இல்லை நம்ம பெரிய ஆளோ நேம் ஃபேம்லேயோ கிடையாது. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா அந்த எல்லாம் வல்ல அல்லாவிடம் நான் வேண்டிக் கொள்வது என்னுடைய ஆயுளை உங்களுக்கும் உங்கள் இதயம் டீமுக்கும் தரணும்னு வேண்டிக்கிறேன் ஐயா. நீங்கள் எதுவும் எனக்கு தர வேண்டாம், நான் தான் தர வேண்டும் இல்லை. ஸோ அதனால தான் இப்போ நம்ம ஒரு வேலை பண்ணாலே ஏன் பண்ணுறோம், எனக்கு இதில் வந்தது, எனக்கு இதில் பணம் வருமா? அண்ட் நான் தான் சொல்லுவேன், ஒரு டியூப்லைட் வாங்கிட்டு உபயம்னு போட்டு அந்த லைட்டு கூட தெரியாத மாதிரி இருக்குது 100 ரூபாய் டியூப்லைட்டுக்கு இல்லை. இன்றைக்கி நாட்டோட நிலைமை அப்படி இருக்குது. அண்ட் நம்ம வந்து இப்போ இதே எங்களோட பிரின்சிபல் இதுதான், no name, no fame, no recognition, no money. And இது இறைவியோட வேலை, நம்மளோட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுன்னா ரிவார்ட் வந்து இது மாதிரி தான் கிடைக்கும். So Swadharma is about human nature and not rewards அப்படின்னு அண்ணா எழுதியிருக்காரு. அண்ட் இது அருமையான வார்த்தை என்ன, நான் ரொம்ப ரசித்து படித்தேன். She has her own fair beautiful way of rewards and punishments இல்லை, ஃபேர் அண்ட் பியூட்டிஃபுல் வே. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரிவார்ட் பனிஷ்மெண்ட்னு இறைவிக்கு தெரியும். அதனால் வந்து அதை நம்ம அவங்ககிட்ட விட்டுடணும். அண்டு கடைசியாக முடிக்க போகிற ஒரு சின்ன ஒரு மதர் அண்ட் நரேன் கதை. இது அண்ணா எழுதியிருக்காரு. அப்போ அந்த அம்மா வந்து பையனுக்கு சொல்கிறாங்க கிருஷ்ணா வழியாக, many times we have to walk away from the rest of the crowd. என்ன அருமையான வார்த்தை இல்லை. எங்கள் ஊரில் சில சமயம் விருத்தாச்சலத்தை பாலக்கரை இறக்கத்தில் ஒரு 1000 பேர் வானத்தை பார்த்துட்டு இருப்பான். ஏன் பார்க்குறேன்னு எவனுக்குமே தெரியாது. இவன் ஏன்டா பார்க்குறேன்னா அவன் பார்த்தேன்பான். எனக்கு நம்ம அதனால இந்த ஒரே பாதையில் போயிட்டுருக்கோம். We have to really walk away from the rest of the crowd. We may have to walk in a lonely forest full of dangers. So நம்ம பாதை வந்து கஷ்டமாக இருக்கலாம். இப்போ நாங்கள் 2500 குழந்தைங்களுக்கு இன்சுலின் கொடுக்குறோம் தமிழகம் முழுக்க. ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எங்களை கூண்டில் ஏற்றுவாங்க. எனக்கு எல்லாம் ஏழை பாழைகள், ஒரு தவறு எங்களால் பண்ண முடியாது. பட் இந்த டேஞ்சர் இருக்கிறது. பட் இருந்தாலும் நாம் நடக்க வேண்டும். We can't walk in somebody else way simply because it looks beautiful. பாதை ரொம்ப அழகாக இருக்கணும், இன்னொருத்தன் போட்ட பாதையில் போகாதீங்க, உங்கள் பாதையை பாருங்கள். Our own way Naren. When we walk, இது அருமையான வார்த்தை, she will be our side. அந்த இறைவி நடக்கிறாள். அண்ணா இது சொல்லும்பொழுது சிலிர்க்குது எனக்கு. 4 வருஷம் முன்னாடி என் பொண்ணுக்கு மேஜர் ஸ்பைன் சர்ஜரி அண்ட் ஒரு போல்ட் இந்த ப்ளூ. என் பொண்ணுக்கு அப்போ 12 வயசு, முதுகில் வந்து 60 டிகிரி கர்வேச்சர். ராஜசேகர் ஐயா கங்கா ஹாஸ்பிட்டல் என்னோட நெருங்கிய நண்பர். அவர் வந்து சுவாமி இது கண்டிப்பாக சர்ஜரி பண்ணும், ஒரு 10 to 12 hour surgery, இது மேஜர் அப்படிங்கிறாரு. அகெயின் நம்ம வந்து இந்த கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இறைவி கிட்ட போகிறத தவிர நமக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. ஸோ அன்றைக்கி வந்து 7 மணிக்கு கையெழுத்து வாங்குறாங்க எங்கிட்டேருந்து. இந்த ஆப்ரேஷனில் கால் வராமல் போகலாம், உயிர் போகலாம், ஒரு ஆர்டரி போச்சுன்னா உயிருக்கு பெரிய சேதம் வரலாம். எல்லாத்துக்கும் நான் கையெழுத்து போட்டு நேராக அண்ணாக்கு தான் ஃபோன் பண்ணேன் நான். அண்ணா நாளை காலைல 5:30க்கு ஆப்ரேஷன் அண்ணா, ஏதாவது சொல்ல போகிறீங்களா அப்படின்னு. அண்ணா ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இப்போ தொண்டை அடைக்கிறது எனக்கு. ஷாம் கவலைப்படாத, நாளைக்கு ராஜசேகர் சார் பக்கத்தில் அந்த பச்சை புடைவைக்காரர் இருந்து அந்த ஆப்ரேஷனை பண்ணி பார்க்க போகிறார், நீ கவலையை அவகிட்ட விடு. அண்ட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அன்றைக்கி நைட்டு தான் என்னோடய பெஸ்ட்டு ஸ்லீப். நான் அப்படியே அந்த இறைவிக்கிட்ட விட்டேன். நெக்ஸ்ட் டே ஆப்ரேஷன் தேட்டர் வாசலில் இருக்கும்பொழுது எனக்கு எந்த கவலையும் கிடையாது. எனக்கு நான் எப்படி பிக்சரைஸ் பண்ணேன்னா, அந்த இறைவி தான் ஆப்ரேஷன் பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கான்னு எனக்கு வந்து இது என்னோட பணி கிடையாது, அவளோட பணி இல்லை அப்படிங்கும்பொழுது என்ன ஒரு தைரியம் வருகிறது. காலைல 5:30 மணிக்கு ஆரம்பிச்ச ஆப்ரேஷன் 1 மணிக்கு முடிஞ்சது மத்தியானம். ராஜசேகர் வெளில வந்து சுவாமி ஆல் is well, கவலைப்படாத அப்படின்னாரு. அண்ட் என் பொண்ணு தான் இந்த மேஜர் சர்ஜரி முடிஞ்சு அடுத்த நாள் காலைல நடந்த ஒரே குழந்தைன்னு ராஜசேகர் சார் சொன்னார். அண்ட் என் பொண்ணு ஒரு டான்ஸர்.
ஸோ என்ன நடக்கும் தெரிலன்னு நினச்சோம். பட் 6வது மாதம் டான்ஸ் ஸ்டேஜில் இருந்தா. அண்ட் 2 வருடம் முன்னாடி என் பொண்ணு 4 மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணா. அண்ட் ராஜசேகர் சார் 4 மணி நேரம் என் பொண்ணுக்காக வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்தார். அதனால் வந்து she will be by our side. இதை நம்ம மறக்கவே கூடாது. எந்த பிரச்சனைகள் வேணாம் வரலாம் நமக்கு, ஆனால் அந்த எல்லாம் வல்ல இறைவி நம்ம கூட இருக்காங்கிற உணர்வை விட தைரியம் எதுவுமே கிடையாது. And let the rest of the world think whatever they want. Ramesh கூட எனக்கு கேட்டிருப்பாரு, ஏன் சுவாமி வேஸ்டிலேயே வர அப்படி அப்படின்னு. எனக்கு மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது கவலை கிடையாது. Who cares as long as she cares. என்ன அருமையான வார்த்தை இல்லைன்னா, நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? As far as இந்த இறைவி நமக்கு ஹெல்ப் பண்ணும்பொழுது நம்ம கவலைப்பட வேண்டாம். ஸோ திருப்பி ஒரு டைம் சொல்லி முடிக்கிற அனைவருக்கும், நீங்கள் உங்கள் குழந்தைகள் உங்கள் ஃபேமிலிக்கு போய் இதை சொல்லுங்கள். Better is one's own law though imperfectly carried out than the law of another perfectly carried out. அண்ணா, இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னா, உங்களோட அசோசியேஷன் வந்து என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. அண்ணா சொல்லவும் விரும்ப மாட்டாங்க. பட் பச்சை புடவைக்காரிலேருந்து வர அனைத்து ராயல்ட்டியும் அண்ணா இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு பாரு, அதெல்லாம் இது எங்களுக்கு வருகிறது. அதுலேயும் பச்சை புடவைக்காரி ஒரு டச் வச்சுருக்கா. ஸோ thank you அண்ணா. சொல்ல வார்த்தை இல்லை. அண்ட் கடைசியாக மாணிக்கமையா சொன்னது அந்த 2 வரிகள், லிவ் டு லவ். அண்ணா சொல்லிட்டு இருப்பார், நம்ம அன்பை குறைத்து விடவே கூடாது. இப்போ வந்து லவ் டெஃபிஷியன்சின்னு அண்ணா சொல்வார். இப்போ அன்பே கிடையாது இல்லை. ஒரு மருத்துவர் நல்ல விதமாக பேச மாட்டேன்றார் இல்லை, நீ டாக்டரா நான் டாக்டரா, உன் வேலையை பாரு, நீ செத்து போவ, இதெல்லாம் ஒரு மருத்துவர்கிட்டேருந்து வரக்கூடாதுங்கிற. ஸோ அந்த அன்பு குறைந்தால் துன்பம் வரும்னு அண்ணா சொல்வார். அந்த அன்பு மட்டும் நம்மக்கிட்ட குறைய வேண்டாம். எல்லார்கிட்டையும் கனிவாக இருப்போம். நம்ம எத்தனை நாள் இதை ஓட்ட போகிறோம்னு நமக்கு தெரியல, பட் அந்த அன்பை நாம் குறைக்க வேண்டாம். அண்ட் ஒர்க் டு எக்ஸல். நம்ம பண்ணுற வேலை அந்த இறைவியோட வேலையாக இருக்கணும். மற்றபடி அதில் ரிவார்ட்ஸோ அவார்ட்ஸோ எதுவுமே வேண்டாம். ஸோ அண்ணா, இதோட நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் திருப்பி ஷேம்லெஸ்ஸாக அண்ணாவை காப்பி அடித்து முடிக்க போகிறேன். அல்லல் பருவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற அந்த எல்லாம் வல்ல பச்சைப்புடக்கரை வேண்டிக் கொண்டு இந்த பொன்னான வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.